வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, இந்த ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய புத்தாண்டு புதிய வருட ஆரம்பத்திலிருந்து ஜாதக பலன்களை ஜாதகங்கள் கட்டங்கள் பாவங்கள் வாரியாக பார்த்து கொண்டுள்ளோம். பயனடையவும் விழிப்புணர்ச்சி சிந்தனைக்கானது. எவரையும் யாரையும் குறை கூறியோ யாரையும் மனதை புண்படுத்தவோ வெளியிடப்பட்டது அல்ல. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்னும் கற்றுக்கொண்டுள்ளோம். பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுத்தறியேன் இலக்கணமும் நான் அறியேன். எனது தேடல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடன் முடிந்து இருபத்தி ஐந்தில் புதிய கோணத்தில் அந்த புதிய பொலிவுடன் ஜாதக கட்டங்கள் மூலமாக விளக்கங்களுடன் பாவங்களுடைய பலன்களை தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். இதில் இந்த ஜாதகருடைய நாலாம் பகுதியாக இங்கு வழங்க உள்ளோம். இதில் ஒன்று முதல் எட்டு பாவங்கள் வரை கடந்த பதிவுகளில் பார்த்தோம். இன்று ஒன்பதாம் இடம் பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி தந்தை, நன்னடத்தை, ஒழுக்கம், குரு விசுவாசம், நீண்ட பிரயாணம் மற்றும் அயல்நாடு யோகங்கள், பேரன்கள், புத்திரவெளி, ஜன லக்கணம் எதுவாக இருந்தாலும் முதல் தர யோகம் பாக்கியாதிபதி சாரம் பெற்ற நட்சத்திர பிறப்பு ஆகும். எனவே அடுத்தபடியாக பாக்கியஸ்தான நட்சத்திரம், அந்த நட்சத்திர பிறப்பு இரண்டாம் தர யோகமாகும். ராசி அம்சம் இரண்டிலும் வர்க்கோத்தமம் பெற்றிருந்தால் திசை அந்த திசையில் யோகமான பலன்கள் நடைபெறும். பதினேழு வருட புதன் திசை யோக பலன்களை முப்பத்தி மூணு வயது வரை இந்த ஜாதகருக்கு நடந்திருக்க வேண்டும். அதாவது குரு என வைத்து சூரியன் இந்த இடத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது நல்லதல்ல. ஒன்பதில் சுபகிரகம், பதினொன்றில் எல்லா துறைகளிலும் சிறப்பு தலைமை வகிப்பார். இருந்தாலும் புதன், சூரியன் மற்றும் அமாவாசை சந்திரன். எனவே விதி லக்கணத்தின் அதிபதி மதி சந்திரன், கதி என்பது சூரியன். அதாவது ஒரு சில பேருக்கு லக்கணத்திலேயே மதி என்று சொல்லக்கூடிய ராசிகள் அமைந்து சூரியனும் அந்த இடத்திலேயே அமர்ந்திருப்பார்கள். பெயரும் அந்த இடத்திலேயே அமைந்திருக்கும் ஒரு சிலருக்கு. இது வகையில் பார்க்கும் பொழுது ஒரு லக்னாதிபதி சந்திரன் மட்டுமே பதினொன்று அல்லது ரெண்டு, சூரியன் பதினொன்று குருவும் டிகிரி வைஸ் பார்க்கும் பொழுது லக்னாதிபதி சந்திரன் ஆறு டிகிரி, சூரியன் பதினோரு டிகிரி, ஐந்து டிகிரி வித்தியாசத்தில் அஸ்தங்கம் ஏற்பட்டு அந்த இடத்தில் தன்னுடைய பூரண ஒளியை இழக்கிறார். அமாவாசை யோகம் என்று சொல்லலாம், அல்லது முழு மறைவு, அர்த்தநாரீஸ்வரர் அல்லது அம்மையப்பன் எனவும் கூறலாம். இந்த சூரியனும் சந்திரனும் இணைவு ஒரு யோகங்களில் சிவசக்தி யோகம் எனவும் அமாவாசை யோகம் எனவும் குறிப்பிடப்பட்டு உள்ளது நமது மூல நூல்களில். எனவே இந்த இடம் ஒன்பதாம் இடம் இடுப்பு துடையை பற்றி குறிப்பிடுவார்கள். எனவே குரு இருபத்தி ஏழு டிகிரியிலும் புதன் பதினோரு டிகிரியிலும் உள்ளதால் இந்த சூரியனிலிருந்து பதினைந்து டிகிரி புதன் விலகியும் குருவும் பதினாறு டிகிரிக்கு மேல் விலகி இருப்பதால் அஸ்தங்கம் இல்லை. எனவே அவருடைய ஒளி அடுத்த இடத்திலிருந்து மேசத்திலிருந்து இரண்டு வீடுகளுக்கு விடலாம். இருந்தாலும் ஒரு சில பேர் சாக்கு போக்கு விதிவிலக்கு என கூறினாலும் அவர் இருக்கும் இடம் அந்த மீனராசி இவருடைய பன்னெண்டாம் அந்த பாக்கியாதிபதி ஸ்தானம் எனவும் கூறலாம். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் தான் இருக்கிறார் எனவும் கணக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் நம்முடைய தர்மகர்த்த கர்மாதிபதி யோகம் நடைமுறையில் இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது அடுத்த யோகமான இரண்டாவது சிவசக்தி யோகத்தை முதல் யோகமாகவும் குருவும் சந்திரனும் இணைந்தனால் குருச்சந்திர யோகமும் இருக்க வேண்டும். இரண்டாவது யோகமாக குருவும் சந்திரன் இணைந்தால் குருச்சந்திர யோகம் கண்டிப்பாக மேலோட்டமாக ஜோதிடத்தை நாம் கூறுவோம். அடுத்தபடியாக மூன்றாவது யோகம் புதன் அந்த இடத்தில் இணைந்துள்ளதால் புதாத்திய யோகம், சூரியனும் புதனும் இணைந்தால் புதாத்திய யோகம் எனவும் மூணாவது யோகத்தை மக்கள் நமது ஜோதிடர்கள் ஜாம்பவான்களும் மற்றவர்களும் கூறுவார்கள். எனவே நாலாவது யோகமாக நீசபங்கராஜ யோகம், புதன் அங்கு நீச்சம் பெற்றிருந்தாலும் குருவும் சூரியனுடைய இணைவதால் இங்கு நீசம் பங்கம் ஏற்பட்டது. நீசபங்க ராஜயோகம் எனவும் கூறுவார்கள். எனவே நாலாவது யோகம். ஐந்து குரு அங்கு அந்த இடத்தில் தன்னுடைய சொந்த இடத்தில் ஆட்சி பெற்றுள்ளார். எனவே ஐந்தாவது யோகமாக தர்ம கர்மாபதி யோகம் என்று மேலோட்டமாக பார்க்கும்பொழுது அனைவரும் கூறி காலமும் நேரமும் பொருளும் தான் விரயம் ஆனதுதான் மிச்சம். ஆனால் யாரும் அதற்கான சரியான ஒரு விளக்கங்களை இதுவரை எவரும் இந்த ஜாதகருக்கு கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. காலமும் நேரமும் விரயம் ஆனதே உடைய சரியான ஒரு பாதை வழிகாட்டி ஏ இல்லை. சனி பார்வையா? அடுத்தபடியாக மூணாம் இடமும் அடுத்தருடைய புதனுடைய வீடு பன்னெண்டாம் வீடு புதனுடைய வீடு. மூணாம் இடத்திலிருந்து சனி பார்வை, சனி வக்கரகதியில் இருப்பதால் இயல்பு நிலை அவருடைய இயல்பான குணங்களை விடுத்து குரு மற்றும் சனி பார்வை, சனி குரு பார்வையினால் சனி புனிதமாகும் என்பது உடைய ஜாம்பவான் அல்லது ஜோதிட ப புலமை பெற்றவர்களுடைய வாக்கு. சனி இருக்கும் இடத்தையும் பார்க்கும் இடத்தையும் கெடுப்பார் என்பதும் ஒரு விதியாக கூறுகிறார்கள். வக்கரகதி மற்றும் விதிவிலக்கு என்று கூறினாலும் அந்த இயல்பு நிலை பலன்களை த தராமல் எதிரான பலன்களை நல்ல பலன்களை தருவார் என்பது எனில் ஏழாம் பார்வையாக கூறுகிறார். பத்தாம் பார்வையாக அந்த லக்கணத்துக்கு விரயஸ்தானமான பன்னெண்டாம் புதன் வீட்டையே புதன் வீட்டிலிருந்து பார்க்கிறார். எனவே புதன் அவருடைய யோகங்கள் இங்கு நடைமுறைகள் உள்ளதா? எனவே புதன் ஆட்சி திரிகோண ஸ்தானத்தை தன் ஸ்தானத்தை தானே பார்ப்பதால் சிறப்புகள் எங்கே? புதன் புதாத்திய யோகம் நடைமுறையில் உள்ளதா? எத்தனை எத்தனை டிகிரி, எத்தனை சதவீதம் புதாத்திய யோகம் இங்கு செயல்பாட்டில் உள்ளது? இங்கு நீசபங்க ராஜயோகம் பெற்ற புதன் தன் வீட்டை தானே பார்த்து யோகங்கள் அளப்பரிய தர வேண்டும். இங்கே அந்த புதாத்திய யோகம் குரு பார்க்க கோடி நன்மை என்பது சாம் சான்றோர்களின் வாக்கு. எனவே இந்த இடத்தில் குரு பார்த்து கோடி நன்மைகள் ஏற்பட வேண்டும், ஏற்பட்டதா? எனவே அந்த ஜாதகர் கூற்றின்படி நாலு கிரகங்களும் ஒரு இடத்தில் ஒன்பதாம் இடத்தில் ஒன்று கிரக யுத்தமா? எனவே சூரியன் இந்திரன் கெட்டது எதால், சந்திரன் கெட்டது யாராலே? யோகங்கள் ஆயிரம் எங்கே? தேடல்களும் ஆய்வுக்காக எம்மிடம் வந்ததற்கு இப்பொழுது இந்த ஒன்பதாம் பாவத்தினுடைய பலன்களை இந்த இடத்தில் பார்த்து கூறிக்கொண்டு உள்ளோம். அடுத்தபடியாக இந்த பத்தாம் இடத்தை பற்றி கூறும் பொழுது செவ்வாய் நாலாம் வீட்டிலிருந்து, அதாவது செவ்வாய் என்பவர் இதுக்கு பத்தாம் இடத்துக்கும், அடுத்தபடியாக ஆறாம் ஐந்தாம் இடத்துக்கு ஐந்து பத்துக்கு உள்ள நாலாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக புதையல் அல்லது எதிர்பாராத வருவாய் ஜீவனம். எனவே பத்தாம் இடத்தினுடைய செவ்வாய் நாலாம் இடத்திலிருந்து சரியான தொழில் கர்மா தொழில் இவருக்கு வாரி வழங்கி கொண்டு உள்ளார் என்ப என்று கூறினால் மிகையாகாது. உத்தியோகம் செவ்வாய் வாகனத்தில் நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்ப்பனால் இந்த வாகன யோகம் வாகனத்தில் இவருக்கு சூரியனுடைய அந்த அம்ச கட்டணத்தில் அந்த நாலாம் வீட்டில் இருப்பதால் அந்த சூரியன் பிரகாரம் அரசு துறையில் இவருக்கு நல்ல தொழில் அமைவதற்கு அதிகமான வாய்ப்பு உள்ளது என கூறும் பொழுது அது நூறு சதவீதம் உண்மை. சொத்துக்கள், நிலையில்லா சொத்துக்கள் கடகலக்கணத்துக்காரக வீடு, மண், மனை என விரயங்கள், புகழ் மட்டுமே நிலைக்கும் என்பது விதி. இது கடகலக்கணத்திற்கான பலன்கள். ஜீவனம் அல்லது அரசு இவருடைய விடாமுயற்சி. சனி எட்டாம் பார்வையாக தொழில்காரனான இரண்டாம் வீட்டையும் இரண்டாம் பலனையும் பார்ப்பது ஒரு சிறப்பு. அரசு துறையில் லக்கணம் ராசிக்கு மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்று அல்லது இரண்டாம் தரம் யோகம். தனியார் துறையில் வாய்ப்பிற்கு இவருடைய ஜீவனம் சிறப்பாகவே அரசு துறையில் ஏற்பட்டுள்ளதாவது நூறு சதவீதம் உண்மை. அடுத்தபடியாக பதினொன்றாம் வீட்டை பார்க்கும் பொழுது மூத்த சகோதரம் நாலு பதினொன்றுக்கு உடைய சுக்கிரனுடைய வீடு. சரத்திற்கு சர லக்கணத்திற்கு பாதகாதிபதி, வீண் விரயங்கள் ஏற்படும். பாப இடமா இடமாயினும் சுபஸ்தானமே. கணுக்காலை குறிக்கும் பதினொன்றாம் இடம். லாபம் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் அல்லது இவர் பெயர் செய்யாமல் வேறு தொழில் மனைவி பெயரில் செய்ய விருத்தி உண்டாகலாம். வருமானம் வெற்றி. மனைவி மனைவி ஒத்துழைத்தால் இவர் மனைவி பெயரில் ஒரு தொழில் அல்லது வேறு வருவாய்க்கு வழி உண்டு. வெற்றி கொடுக்கும் ஸ்தானம் லாபஸ்தானம் இருந்தாலும் சரத்திற்கு பாதகஸ்தானம். பாப கிரகம் இருப்பின் நன்மை. இந்த இடத்தில் பாப கிரகம் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. சுப கிரகம் இருப்பின் தீமை, நன்மை அல்ல. இந்த இடத்தில் ஒரு சுப கிரகமும் ஒரு தீய கிரகமும் எட்டாம் இடத்தில் பதினொன்றாம் இடத்து அதிபதி உள்ளதால் இவருக்கு அடிமை தொழில். ஒன்பதாம் அதிபதி கிரகம் பதினொன்றில் இருப்பதால் ஒன்பதாம் அடிமை தொழில் ஆகாது. எனவே எஜமானனுக்கு தான் லாபம். அதனால் இவர் தொழில் செய்து இவர் அதில் லாபம் சம்பாதிக்க முடியாது. எனவே என்னுடைய ஆய்வுப்படி, என்னுடைய பலன்கள்படி சரலக்கணத்திற்கு கடகத்திற்கு பாதகாதிபதி சுக்கிரன் பதினொன்னில் பலம் பெறக்கூடாது. பகை நீச்சம் கெட்டு இருந்தால் நல்லது. இது ராகுவுடன் சேர்ந்து கெட்டு ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்திருப்பது நல்ல யோகமான பலன்களை சுக்கிரனை பொறுத்த பதினொன்றாம் பாவகத்தினுடைய சுக்கிரனுடைய பலனை பொறுத்த வரையில். எனவே சுக்கிர திசையில் இவருக்கு நாற்பது வயதிலிருந்து அறுபது வரை எந்த விதமான லாபங்களோ யோகமான பலன்களோ நடைபெறவில்லை என்பதை ஒப்புக்கொள்வதால் இருபது ஆண்டுகளுக்கும் சுமாரான பலன்களே. மூத்த சகோதரம் சகோதரிகளால் தொடர் தொல்லை பீடை நூறு சதவீதம் உண்மை என ஒப்புக்கொள்ள வேண்டிய நிலையில் உள்ளார். ஒன்றுவிட்ட மூத்த சகோதரிகளால் இவருக்கு அதிகமான விரயங்களும் அந்த மூத்த சகோதரங்களால் வீண் பிரச்சனைகளும் வீண் விரயங்களுமே ஏற்பட்டது என்பதை ஒப்புக்கொள்கிறார். பாதகம் பாதகம்தான், பாதகஸ்தானம் யோகமாக அமையவில்லை. எனவே ராகுவினாலையும் சுக்கிரனாலையும் யோகங்கள் அமையவில்லை. அடுத்தபடியாக பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானம், புதன் வீடு. மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உடைய ஆட்சி அதிபதி. அயன சயன போக மோட்ச விரயஸ்தானம். மனைவியின் லக்கணமாக அமையக்கூடாது திருமண பொருத்தங்களில். இது இடைச்செருகல். ஆயுள் முடிவு பற்றி கூறக்கூடியது, செலவு பற்றி கூறக்கூடியது, நஷ்டம், நித்திரை, சுகம், படுக்கை அறை, வாய்ப்புகள் பற்றி கூறக்கூடியது. ஞானி, வைதிகர், தியானத்தில் ஈடுபாடு ஏற்படும். பரமஜோதி கேது இருக்கலாம் பாப கிரகங்களில், மறுபிறவி இல்லை கேது இருந்தால். விரயஸ்தானம் புதன் நீச்சம் பெற்றிருப்பது, நீச்சபங்கம் ஏற்பட்டிருப்பனும் பலம் குன்றி கெட்டு இருப்பது நன்மையே. எனவே இந்த ஜோதிடத்தை ஜாதகரை பொறுத்தவரை நாம் கூறிய அனைத்தையும் உண்மை என ஒப்புக்கொண்டு ஒப்புக்கொள்கிறார். எனவே இவர் யோகங்கள் எங்கே என்ற தேடலில் காரங்களும் பொருளும் நேரமும் தான் விரயமானதை உடைய எந்த யோகங்களும் இவரை யோகங்கள் ஆயிரம் இருக்கலாம், இவரை எந்த யோகங்களும் இவரை இவரை அணுகவில்லை. யோகங்களை தேடியே இவருடைய காலமும் நேரமும் பொருளாதாரமும் விரயங்கள் மேலும் மாறி மாறி பல ஜாம்பவான்களையும் பல ஜோதிடர்களையும் இவர் நாடியதுதான் மிச்சம். யாரும் தெளிவான விளக்கங்கள் அளிக்கவில்லை என்பதை ஒப்புக்கொள்கிறார். அடுத்தபடியாக இந்த அம்ச கட்டத்தை வைத்து பலன்கள் கூற முடியுமா என ஒரு பார்க்கும் பொழுது வீடு கொடுத்தவன், சாரம் கொடுத்தவன் அல்லது அந்த கிரகம் நின்ற நட்சத்திரம் அல்லது பாவக பாவகப்படியும் இவர் அந்த பலன்கள் இவருக்கு பொருத்தமானதாக இல்லை என்பது உண்மை. எனவே அடுத்தபடியாக பாவ பாவத்துப்படி பார்க்கும் பொழுதும் லக்கணம் சனியினுடைய லக்கணமும் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியிலும் சூரியனும் சனியினுடைய உத்திரட்டாதியில் இருப்பதால் சனியினால் இவருக்கு யோகமோ நன்மையோ ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா என்றால் ஓரளவுக்கு தான். சனி போல இருக்கும் இடத்தையும் பார்க்கும் இடத்தையும் கெடுப்பார் என்பதால் சனி சுபத்துவம் பெறவில்லை. அங்கு எந்த விதமான யோகங்கள் சனி வழங்கவில்லை. அடுத்தபடியாக ஒன்பதாம் இடமான ராகு செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரத்தில் உள்ளார். அதே அடுத்தபடியாக அந்த செவ்வாயில் யாரும் ஐந்தாம் இடம் கெட்டது கெட்டதுதான். எனவே ராகு ஐந்தாம் இடத்தில் ஐந்து ராகு அவிட்டம் செவ்வாயினுடைய இடம். குரு ரேவதி புதன் நட்சத்திரத்திலையும் புதன் தன்னுடைய சுய சாரத்திலும் இருப்பது உடைய நன்மையை அளிப்பதா என்றால் குருவும் புதனும் நேருக்கு நேர் விரோதம். எனவே குருனுடைய பலன்களை புதன் கவர்ந்து விடுவார் என்பது ஜோதிடனுடைய விதிகள் ஆகும். எனவே குரு அந்த இடத்தில் பலகீனமாகி விடுகிறார், புதனை பலவானாகிறார். புதனும் அந்த இடத்தில் சுபிட்சமாக இல்லை, நீச்ச பங்கம் ஏற்பட்டாலும் புதன் மற்ற கிரகங்களால் பீட பிடிக்கப்பட்டு பிடிக்கப்பட்டு அந்த சுய பலன்களையும் சுய ஒளியையும் இழக்கிறார், அஸ்தங்கம் ஆகவில்லை என்றாலும். அடுத்தபடியாக சுக்கிரனும் அந்த சதயம் ராகு நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கிறார் அவர். அடுத்தபடியாக செவ்வாய் விசாகம் குருவினுடைய நட்சத்திரத்தில் இருப்பார். அவர் செவ்வாயும் அந்த இது அம்ச பலன்களாகும். அவர் பதினொன்றாம் இடம் மாரகஸ்தானால் அந்த பதினொன்றாம் இடம் இவருக்கு எந்த யோகங்களையும் வழங்கவில்லை. எனவே அம்ச சக்கரத்தை வைத்து சனி பன்னெண்டு அஸ்தம் சந்திரனுடைய வீடு. சந்திரன் ஊர் விட்டு ஊர், அதாவது நிலையில்லாதது, இங்கேயும் அங்கும் அலைய விடக்கூடிய அதாவது விரைவான துரிதமான கிரகம்னால் சனி வக்கரகதி பெற்றிருந்தாலும் இவருடைய காலங்களில் இவர் ஊர் மாறி ஊர் மாறி ஊர் விட்டு ஊர், தேசம் விட்டு தேசம், இடம் விட்டு இடம் மாறிக்கொண்டேதான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அமைந்தது என்பதை நூறு சதவீதம் ஒப்புக்கொள்கிறார். ஒரு இடத்தில் நிலையான ஒரு வாசம் இல்லை. அடுத்தபடி பாவ பாவத்தை பார்க்கும் பொழுது ஒன்றாம் பாவகம் ஒன்பது பாவகத்தில் ஒன்றாம் பாவகம் அந்த லக்கணம் ஒன்பது சந்திரன் இருப்பது பாவ பாவப்படி சந்திரன் மட்டுமே, சந்திரன் பூரண பலன் அளிக்கவில்லை. இரண்டாம் இடத்தினுடைய சூரியன் அந்த பாவ பாவத்துக்கு எட்டில் மறைந்து விடுகிறார். மூன்றாம் இடத்து புதனும் ஏழாம் இடத்தில் உடைய அந்த சர சரத்திற்கு ரெண்டு ஏழு மாரகம் மறைவு என எடுத்துக்கொள்ளலாம். ஆறாம் இடத்து குருவானவர் நாலாம் இடத்தில் பாவத் பாவத்திற்கு ஆறுக்கு நாலாம் இடத்தில் இருப்பதால் அதுவும் அதுவும் அதாவது கேந்திர தோஷத்தில் அந்த அடிபட்டு போய்விடுகிறது. எனவே பன்னெண்டாம் இடம் பத்தாம் பன்னெண்டுக்கு பத்தில் புதன் இருந்தாலும் அந்த புதன் அந்த இடத்தில் சுபிட்சமாக இல்லை. இந்த உடைய தேடுதலிலும் ஆராய்ச்சியிலும் எமக்கு இறுதியாக ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது முன்னுரை அறிமுகத்தில் பார்த்தோம். அடுத்து ஒரு பகுதி, ரெண்டு பகுதி, மூணு பகுதி விதிமதி கதி. இந்த இடத்தில் விதியான லக்கணத்தின் அதிபதியை வைத்தோ அல்லது ராசி அதிபதியை வைத்தோ மதியை வைத்தோ பலன்கள் இவருக்கு பூர்ணமாக யோகங்களை அளிக்கவில்லை. அடுத்து கதி என்று சொல்லக்கூடிய சூரியனை வைத்து பலன்கள் பார்க்கும் பொழுதும் சூரியனும் கெட்டு சந்திரனும் கெட்டு, சந்திரன் கெட்டது ஆறாலே இந்திரன் கெட்டது ஆறாலே என்பதை போல இந்த இடத்தில் அனைத்து கிரகங்களும் யோக பலன்களை அளிக்கவில்லை என்பது இந்த ஜாதகர் முழு முழு கூற்றாகும். அடுத்தபடியாக முடிவுரை. எந்த ஒரு விஷயத்திற்கும் ஆய்விற்கு முடிவுரை என்பது முடிவு என்பது கூற வேண்டும். அப்பொழுதுதான் அது பூர்ணத்துவமாகும், சுபமாகும். எனவே எனது ஆய்வின் உடைய விடைகள் அல்லது தேடுதலில் கிடைத்த யோகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் காலபுருஷ தத்துவப்படியே இந்த ஜாதகருடைய பலன்கள் நடைபெற்றன என்பது என்னுடைய ஆணித்தரமான முடிவுகளாகும். இந்த ஜாதகத்தினுடைய இந்த உதாரண ஜாதகத்தினுடைய ஆய்வு முடிவு எனவும் எடுத்துக்கொள்ளுங்கள். முடிவுரை. எனவே காலபுருஷ ஒன்பதாம் வீடு தனுசுவின் குரு பாக்கியாதிபதி வீடாக இருப்பதால் காலபுருஷனுக்கு பன்னெண்டில் மறைந்து விடுகிறது. அங்கு யோகங்களான பலன்களை இவர் வாரி வழங்கவில்லை. ஐந்துக்குரிய சூரியன் புத்திரம் பூர்வீகம் மற்றும் ஐந்தாம் இடத்துக்குள்ள அனைத்து பலன்களும் பன்னெண்டாம் இடத்தில் காலபுருஷத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் விரயங்கள் ஏற்பட்டு விட்டன என்றால் மிகையாகாது. அடுத்தபடியாக மூன்று இளைய சகோதரங்கள், அடுத்து நோய் என்று எடுத்துக்கொண்டால் மூணு ஆறுக்குடைய புதனும் சகோதர வகையில் அனைத்தும் பன்னெண்டில் இருப்பதால் சகோதரர் அனைவருமே இவரை தவிர அனைவருமே இவர் இந்த ஏழு திசைகளை என்னுடைய கடக்கும் பொழுது எவருமே மிச்சமில்லை. எனவே இதனுடைய காலபுருஷ தத்துவப்படி இளைய சகோதர ஸ்தானங்கள் அனைத்துமே என்னுடைய மறைவு ஸ்தானத்தில் இருப்பதால் மறைந்து இருப்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும் நூறு சதவீதம். எனவே இந்த இடத்தில் நூறு சதவீதம் உண்மையான பலன்கள் நடைபெற்று உள்ளன. எனவே ஆறுக்குடைய அந்த பகை நோய் என்ற ஒரு வகையில் சனி அந்த இடத்தில் இருப்பதால் அவர் ஓரளவுக்கு சனியினுடைய வக்கரகதியினால் தப்பித்துக் கொள்கிறார் என்பதை ஒத்துக்கொள்கிறார். அடுத்தபடியாக காலபுருஷ தத்துவப்படி நாலாம் இடம் சந்திரனுடைய வீடு ஆகும். அந்த சந்திரனும் அந்த இடத்தில் அவர் பன்னெண்டில் மறைந்து எந்த விதமான தாயும் எந்த விதமான இவருக்கு ஒரு பூரண பலன்களை வழங்கவில்லை என்பதையும் ஒத்துக்கொள்கிறார். எனவே தாயும் தந்தையும் இவருடைய உதவிகள் எந்த விதமும் இல்லாமல் இவர் தாய் தந்தரை விட்டு என் சொந்த காலில் நின்று கொள் நின்று காமிக்கிறேன் நின்று கொள்கிறேன் பகை பெற்று அவர் குடும்ப பிரிவினை ஏற்பட்டு குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று விடுகிறார். எனவே இந்த இடத்தில் நாலாம் அதிபதியான சந்திரனும் ஐந்தாம் காலபுருஷன் ஐந்தாம் அதிபதியான சூரியனும் இவருக்கு எந்த விதமான பூரண யோகங்களை வழங்கவில்லை என்பதையும் ஒப்புக்கொள்கிறார். எனவே இந்த நாலு ஐந்து சந்திரனும் சூரியனும் ஒன்பதாம் இடத்தில் இருந்த போதிலும் அந்த இடத்தில் அஸ்தங்கமாகி சிவசக்தி யோகங்கள் இவருக்கு வாரி வழங்கவில்லை. சூரியன் பாவக்கோள் பாவக்கோள் தான், சந்திரன் மறைவு மறைவுதான். காலபுருஷ தத்துவப்படி இந்த இரண்டு கோள்களும் மூ வரிசையில் பார்க்கும் பொழுது புதன், சந்திரன், சூரியன் மூன்றுமே பன்னெண்டில் மறைவு பெற்று அதனுடைய பலகீனமான பலன்கள் எதுவுமே வாரி வழங்கவில்லை. ஐந்து கூடிய புத்திரம் அல்லது சுகவீனம் பூர்வீகத்தில் அனைத்தும் அழிந்து விட்டன. எனவே இவருடைய குலதெய்வம் என்று நம்பிக்கையில் இவர் குலதெய்வத்தையே நம்பி குலதெய்வத்தினுடைய அருளும் இவருக்கு கிடைக்கவில்லை. எனவே குலதெய்வம் இவரை கைவிட்டு விட்டது என்பதை ஒப்புக்கொ ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒரு மனிதனுக்கு எவ்வளவு யோகங்கள் நடைபெற்றாலும் யோகமே இருந்தும் யோகம் இருப்பது போல் உடைய ஒரு அதாவது காணல் நீர் போல் யார் பார்த்தாலும் யோகங்கள் உள்ளது எனவும் இவர் காலமும் நேரமும் பொருளையும் தான் விரயம் ஆகியுள்ளது. உடைய காணல் நீராக எந்த விதமான யோகங்களும் இவருடைய வாழ்நாளில் நடைபெறவில்லை என்பது நூறு சதவீதம் உண்மை. இவர் ஏழு திசைகளை கடந்து எழுபது ஆண்டுகளை கடந்துள்ளார். அடுத்தபடியாக எடுத்துக்கொண்டால் காலபுருஷ தத்துவப்படி அனைத்து புதன், சந்திரன், சூரியன் அனைவரும் இவரை கைவிட்ட பிறகு இந்த இரண்டாம் இடம் என்று கூறக்கூடிய உடைய பொருளாதாரம் மற்றும் ஏழாம் இடத்துக்கு களத்திர பீடை செவ்வாய் அக்னி நட்சத்திரம்னால அக்னி நட்சத்திரம் என கூறுவார்கள். எனவே காலபுருஷத்தின் இரண்டாம் வீடும் இவருக்கு அதாவது லக்கணம் செவ்வாயும் இவருக்கு பொருளாதாரத்தை சுபிட்சத்தை அளிக்க தவறிவிட்டார். ஏனால் காலபுருஷ தத்துவப்படி செவ்வாய் அவனுடைய ஒன்று எட்டுக்குரியவரும் பொருளாதாரத்தில் சுபிட்சமான எந்த விதமான யோக பலன்களை அளிக்கவில்லை. எனவே கால களத்திர பீடை எனவும் சொல்லலாம் செவ்வாய். எனவே காலபுருஷத்தினுடைய உடைய மறைவு ஸ்தானம் இவர் மனைவி மூலமாக சிரமங்களை தான் அனுபவிக்கிறார் என்பதை ஒப்புக்கொள்கிறார். அடுத்தபடியாக இவர் இரண்டு ஏழுக்குடைய எட்டுக்குடைய ஏழுக்குடைய பலன்களை இவர் அனுபவிக்கவில்லை. சனி ஆனவர் மட்டும் அதாவது காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக, அதாவது சனி காலபுருஷனுக்கு பத்து பதினொன்றுக்கு உடையவர். அவர் ஆறாம் காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்திலிருந்து பத்தாம் நாலு ஏழாம் பார்வையாகவும் பார்ப்பதால் அதன் மூலமாக ஏதாவது அவர் மூணாம் இடத்தை, அதாவது காலபுருஷத்தினுடைய மூணாம் இடத்தை சனியின் பத்தாம் பார்வையும் நாலு கோள்களுடைய பார்வை ஆறாம் இடத்திற்கு கிடைப்பதால் ஏதோ ஓரளவுக்கு காலத்தை ஓட்டியுள்ளார். எனவே பத்து பதினொன்றுக்கு உடைய வக்ரகதி சனியின் பார்வையினால் நாள் செவ்வாய் ஏழிலிருந்து எட்டாம் பார்வையாக இரண்டாம் இடத்தினுடைய பார்வையினாலும் ரெண்டு எட்டுக்குடைய சுக்கிரன் பா பதினொன்னில் இருந்து பார்வை இருப்பதாலும் ராகு ஆனவர் ஐந்திலிருந்து கேது ஏழை பார்வையினாலும் ராகு இருப்பதாலும் இந்த பதினொன்றாம் இடம் பலன்களும் இவருக்கு லாபகரமாக அமையவில்லை. காலபுருஷத்தினுடைய பதினொன்றாம் வீடு உடைய பலன்களும் இவருக்கு சிறப்பாக நடைபெறவில்லை என்பதை ஒத்துக்கொள்கிறார். இதற்கு மேல் இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்வதற்கு ஏதுமில்லை. பிரபல எவ்வளவோ ஜாம்பவான்கள் இவர் பொருள் நேரத்தையும் காலத்தையும் விரயம் செய்யாமல் இவருக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் கிடைக்காததால் இவர் தேடுதல்கள் அதிகமாக பணமும் காலமும் நேரமும் விரயம் செய்துள்ளார் என்பது நூறு சதவீதம் உண்மை. இதைவிட விரிவாக இந்த ஜாதகத்தை எந்த ஒரு ஜாம்பவான்களும் விரிவாக பலன்கள் கூற முடியுமா என்பது கேள்விக்குரிய. எனவே காலபுருஷ தத்துவப்படியே பலன்கள் மறைவு ஏற்பட்டு அந்த விடைகள் என்று சொல்லப்போனால் நஷ்டங்கள் மறைவு ஏற்பட்டு இழப்பு எந்த விதமான யோக பலன்களும் நடக்கவில்லை. எனவே இவருடைய பிறந்த தேதியை வைத்து எண் ஜோதிடப்படி ஒரு போராட்டமான வாழ்க்கையை போராட்ட காலமாகவே இரும்ப இரு இருக்கிறது இருந்தது என்பதை ஒப்புக்கொள்கிறார். எனவே இந்த ஜாதகனுடைய யோகங்கள் எங்கும் இல்லை, எங்கேயும் இல்லை. எங்கே எங்கேயோ தேடினேன், எங்கும் தேடலில் எனக்கு எந்த யோகங்களும் அகப்படாததால் எனவே இதை விட முற்று சுபம் சுபமங்கலம் சுபம் சுபம் தொடரும். சுபம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்த அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆதரவுகளுக்கும் மனமார நன்றி. மீண்டும் வேறொரு பதிவில் அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நிறைவு செய்கிறேன். சுபம் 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 தொடரும்.